Anna சீரியலை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காம லைக் செய்து கொள்ளவும். தங்கையின் மானத்தை காப்பாற்றிய சண்முகமா, கடைசி நேரத்தில் நடந்தது என்ன? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அண்ணா சீரியல் தான் சண்முகத்திடம் விஷயத்தை சொல்ல வெங்கடேஷ் வீட்டிலிருந்து தப்பிக்க முயற்சி செய்கிறாராம். அப்போதுதான் வீரா பெரிய அருவாளை வெங்கடேசனின் கழுத்தில் வைத்து வெங்கடா ஓட பார்க்கிற என்னை கத் என்ன கத்துகிறாராம். இதையடுத்து வைகுண்டம், ரத்னா, இசக்கி என அனைவருமே வெங்கடேசனை பிடித்து அடிக்கின்றனராம். அப்போது கத்தியை பிடுங்கி ரத்னாவின் கழுத்தில் வைத்து, இவ என் பொண்டாட்டியா, இவ வாழ்ந்தாலும் என் கூடத்தான் வாழணும், செத்தாலும் என் கூடத்தான் சாகணும் என்று சொல்லி வீட்டில் இருக்கும் அனைவரையும் ரத்னாவை விட்டுவிட்டு என்று கதறுகிறாராம். ரத்னாவை கடத்தி சென்ற வெங்கடேசன் அவளை ஒரு பழைய அரண்மனையில் அடைத்து வைத்து, நான் உன் புருஷன்டி, நான் உன்னை தொடக்கூடாதா என வெங்கடேசன் அவளிடம் தவறாகவும் நடக்க முயற்சி செய்கிறாராம். சண்முகம் அதிரடி என்று கொடுக்கிறாராம். இதையடுத்து தான் கதைக்களம் உருவாகிறது. அதாவது மறுபக்கம் பள்ளிக்கூடத்தில் கொடிக்கம்பத்தில் டீ கடையில் வேலை செய்பவனை கட்டி வைத்திருந்த சவுந்தரபாண்டி, இவளை எதுக்கு கட்டி வச்சிருக்கீங்க என்று கேட்கிறான். சனியன் ஐயா, பாதி பேரை கண்டுபிடிச்சாச்சு, வெங்கடேசன் மாட்டிக்கிட்டா உங்க கதை அவ்வளவுதான் என்று சொல்கிறாராம். அப்போதுதான் சவுந்தரபாண்டி அதையெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது என்று சொல்லிக் கொண்டு இருக்க சண்முகம் வெங்கடேசனை என்று தர சவுந்தரபாண்டி சாக்காகிறாராம். அவனை கொடிக்கம்பத்தில் கட்டி வைத்து உண்மையை சொல்ல வைத்தால் ரத்னாவின் கௌரவத்தை காப்பாற்றுகிறாராம். இதையடுத்துதான் ஊர் மக்கள் அனைவரும் ரத்னாவிடம் மன்னிப்பு கேட்க சண்முகம் மீண்டும் ஸ்கூலை திறந்து ரத்னாவை ரெஸ்பாண்டை சேரில் உட்கார வைக்கிறாராம். வெங்கடேஷ் மீது கேஸ் கேஸ் போடப்பட்டு இருப்பதாகவும் அவனுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை கோர்ட்டு கொடுக்கும் என்று சொல்கிறாராம். அடுத்தடுத்துதான் ரத்னா வீட்டுக்கு வர தங்கைகள் தண்ணி தண்ணீர் கொடுத்து அந்த வெங்கடேசன் மாட்டார் பரணி தான் காரணம் என்று பெருமையாக சொல்ல, அப்போதுதான் குறுக்கிட்ட ரத்னா, நான் இப்படி அவமானப்படவும் பரணிதான் காரணமும், பரணிதான் அவனை இந்த வீட்டுக்கு அழைத்து வந்தான் என்றும் சாக் கொடுக்கிறாராம் ரத்னா. அப்படிப்பட்ட நிலையில்தான் அடுத்தடுத்து நடக்கப் போவது என்று என்று இந்த கதைக்களம் உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.